சப்தரிஷி மண்டலங்களின் வாழ் நினைவை செலுத்தி சப்தரிஷி மண்டலங்களின் பேரருளும் பேரொளியும் இங்கே தியானத்தில் அமர்ந்திருக்கும் அனைவரது இரத்த நாளங்களிலும் கலந்து அனைவரது உடல் முழுவதும் படர்ந்து அனைவரது உடல் உறுப்புகளை உருவாக்கிய எல்லா அணுக்களிலும் சப்தரிஷி மண்டலங்களின் பேரருளும் பேரொளியும் படர்ந்திட அருள்வாய் ஈஸ்வரா. நம்முடைய குலங்களின் தெய்வங்களான முன்னோர்கள் மூதாதையர்கள் உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த உயிரான்மாக்களையும் நம்முடன் வாழ்ந்து வளர்ந்து உடலை விட்டு பிரிந்து சென்ற உறவினர்கள் நண்பர்கள், இதே போன்று வெளியிலே மற்ற இடங்களிலே எத்தனை நிலையில் நாம் கேள்விப்படுகின்றோம். அந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த உயிரான்மாக்களையும் நமக்கு தெரிந்த வரையில் நினைவு கொண்டு வந்து குரு அருளால் உடலை விட்டு பிரிந்து சென்ற இந்த உயிராத்மாக்கள் அனைத்தும் சப்தரிஷி மண்டல ஒளி அலைகளுடன் கலந்து சப்தரிஷி மண்டல ஈர்ப்போட்டத்திலே இணைந்து அங்கே உடல் பெறும் உணர்வுகள் அனைத்தும் கரைந்து பெருவீடு பெருநிலை என்ற நிலை அடைந்து அழியா ஒளி சரீரம் பெற்று பிறவியில்லா நிலை அடைந்திட அருள்வாய் ஈஸ்வரா என்று நம் குருநாதர் காட்டிய அந்த அருள் வழிப்படி உடலை விட்டு பிரிந்து சென்ற உயிரான்மாக்களை அவர் எப்படி உந்து விசை கொண்டு விண்ணிலே சப்தரிஷி மண்டலத்தோடு ஞானகுரு அவர்கள் உந்தி தள்ளினாரோ அவர் உணர்வோடு இணைந்து அவர் கொடுத்த வாக்கினை அதையே நாம் ஆதாரமாக வலுவாக அந்த உணர்வோடு நம்முடைய உணர்வுகளை ஒன்றை செய்து உடலை விட்டு பிரிந்து சென்ற குலங்களின் தெய்வங்களான முன்னோர்கள் மூதாதையர்களின் உயிரான்மாக்களும் இதை போன்ற நண்பர்கள் உறவினர்கள் உடலை விட்டு பிரிந்து சென்ற உயிரான்மாக்களையும் சப்தரிஷி மண்டல அந்த ஈர்ப்போட்டத்திலெல்லாம் உந்தி அனைவரும் ஏகமாக இணைந்த நிலையில் அவர்களை உந்தி விண் செலுத்துவோம்.
ஒரு சிலருக்கு இந்த உந்தி விண் செலுத்துவது என்றாலே இது எப்படி உந்துவது, எப்படி செலுத்துவது என்றெல்லாம் நினைவுகள் ஓடும். அதற்குத்தான் நாம் இந்த விஞ்ஞான அறிவிலே இன்று வாழ்கின்றோம். அந்த விஞ்ஞான அறிவுப்படியே அதை உணர்த்துகின்றார்கள். விமானங்களோ இது போன்ற மற்ற ஹெலிகாப்டரோ இவையெல்லாம் இயங்குவது வேறு, ஆனால் ராக்கெட் இயங்குவது வேறு. அதற்குள் இருக்கக்கூடிய எரிபொருளை மொத்தமாக அவர்கள் எரிக்கின்றார்கள். அப்படி எரிக்கப்படும் பொழுது அதிலிருந்து வெளிப்படக்கூடிய அந்த எரிந்த ஆவி, அந்த புகை அதிக அளவிலே அழுத்தமாக கீழ் நோக்கி இது தள்ளப்படும் பொழுது கீழே இடம் இல்லாது இந்த தரையிலே பட்ட பின் அதுவே எதிர்மறையாக உந்து விசையாக மாறி அமைதியாக இருக்கக்கூடிய ராக்கெட்டை அதுதான் உந்தி மேலே செலுத்துகின்றது. அதை எந்த அளவிற்கு வேகமாக அந்த எரிந்த ஆவி கீழே தள்ளப்படுகின்றது, அதாவது புவியின் ஈர்ப்பின்பால் அது தள்ளப்படுகின்றது. இது தள்ள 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 அந்த ராக்கெட் மேலே இந்த விசையை அதுக்கு உந்து விசையாக மாறுகின்றது. இதை போன்றுதான் நாம் இந்த உடலோடு இருக்கின்றோம். இந்த பூமியின் ஈர்ப்பின் பிடிப்பிலே தான் அமர்ந்திருக்கின்றோம். ஆக இதையே நாம் ஆதாரமாக வைத்து சப்தரிஷி மண்டல உணர்வுகளை அது விண்ணில் இருக்கக்கூடியதை மேல் நோக்கி நாம் நினைவை செலுத்தினாலும் அதை கீழ் நோக்கி இழுக்கப்படும் பொழுது, அதனால சப்தரிஷி மண்டலத்தினுடைய சக்திகளை பெறும் பொழுது உங்களுக்கு மிதப்பது போன்று இந்த உணர்வுகள் தோன்றும் என்றும் குரு சொல்லியிருக்கின்றார்கள். ஏன்னா அந்த உணர்வுகளை இழுக்க இழுக்க அந்த ஆதாரமே இந்த புவியின், அதாவது நாம் எங்கே அமர்ந்திருக்கின்றோமோ இதை அழுத்த நம்மை அது மேல் நோக்கி தள்ளும். சப்தரிஷி மண்டல உணர்வுகளை எடுத்தாலே அது நம்மை மேல் நோக்கி தள்ளும். ஆக அந்த உணர்வைத்தான் இங்கே உந்து விசை என்று குறிப்பிட்டு அதை நாம் குரு சொன்ன இந்த விஞ்ஞான அறிவுப்படி நாம் இணைந்து செயல்பட்டோம் என்றால் நமக்குள்ளேயே இந்த அழுத்தம் அது அதிகமாக அதுவே உந்து விசையாக நம் உணர்வுகளிலே தோன்றும். அந்த அழுத்தத்தை தான் அவர் உந்து விசை என்று குறிப்பிடுகின்றார். அதை நம் கண்ணின் நினைவு கொண்டு வெளியிலே செலுத்தலாம், அல்லது நம்முடைய மூச்சலைகளில் செலுத்தலாம், அல்லது உணர்வு பூர்வமாகவும் செலுத்தலாம். நமக்கு திடீரென்று கோபம் வந்தால் எப்படி சில இடங்களில் நம்மால் பேச முடியும், பதிலுக்கு பேசி விடுவோம். சில இடங்களிலே நம்மை கோபமாக பேச தூண்டியவர் வலுவாக இருந்தால் நமக்கு கோபம் வரும், ஆனால் நம்மால் வெளிப்படுத்த முடியாது. ஆனால் உள்ளுக்குள்ளே அழுத்தங்கள் ஓடிக்கொண்டிருக்கும். அந்த அழுத்தம் எப்படி பொங்கி வருகின்றது, இதை போன்றுதான் சப்தரிஷி மண்டல உணர்வை குரு சொன்ன முறைப்படி நாம் எண்ணி ஏங்கி இழுத்து நமக்குள் பெருக்கி அந்த உணர்வோடு உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த உயிரான்மாக்கள் அனைத்தும் அந்த சப்தரிஷி மண்டல எல்லை அடைய வேண்டும், அழியா ஒளி சரீரம் பெற வேண்டும் என்று அவர்களெல்லாம் அந்த சப்தரிஷிகளாக ஆக வேண்டும் என்று நாம் ஏங்கி அந்த உணர்வோடு நாம் குரு உணர்வோடு இணைந்தால் அதுவே உந்து விசையாக மாறுகின்றது. ஒரு சுழிக்காற்று என்று சொல்லலாம். அந்த சுழிக்காற்று எப்படி அது புவியின் பட்டிலே நம் கண்களால் பார்க்கப்படும் பொழுது சுழி போன்று தெரிந்தாலும் அது மேல் நோக்கி அது செல்லும். அது போன்றுதான் நாம் எடுக்கக்கூடிய அந்த சப்தரிஷி மண்டல உணர்வு. இப்பொழுது எத்தனை பேர் இங்கே அமர்ந்து தியானிக்கின்றோமோ எல்லோருடைய உணர்வு சேரும் பொழுது இதுவே சூறாவளி போன்று ஆகி நம் கண்ணின் நினைவு கொண்டு அந்த உயிரான்மாக்கள் எண்ணி குருவின்பால் நினைவை செலுத்தி குரு அருளால் அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைய வேண்டும் என்று அவர் சொன்ன முறைப்படி நம் நினைவலைகளை செலுத்தினோம் என்றால் இந்த சுழிக்காற்று எப்படி மேல் நோக்கி போகின்றதோ இதுவே ஆற்றல் மிக்க அழுத்தங்காக அந்த அலைகளாக சூறாவளி போன்று இந்த ஆன்மாக்களை சப்தரிஷி மண்டலத்திற்கு அழைத்துச் செல்லும். இது ஒரு பழக்கப்படுத்தி வைத்து விட்டோம் என்றால் தன்னிச்சையாக இந்த நினைவுகள் உணர்வுகள் வரும். சப்தரிஷி மண்டலங்களை எண்ணி உடலை விட்டு பிரிந்து சென்ற ஆன்மாக்கள் அங்கே இணைய வேண்டும், அழியா ஒளி சீரிடம் பெற வேண்டும் என்றாலே இந்த சூறாவளி போன்று இந்த உணர்வுகள் நம்மை சூழ்ந்து அது எந்த உயிரான்மாவை யாரை எண்ணுகின்றோமோ அந்த குரு காட்டிய வழியில் நாம் செய்தோம் என்றால், என்னால் ஒரு சிலர் நாம் பழகியிருப்போம், நமக்கு தெரியும். ஆனால் இன்று ஒன்றுமே பழக்கம் இருக்காது, யாரென்றே தெரியாது. ஆனால் தியான வழியில் இருப்பவர்கள் இந்த ஊரை சேர்ந்த இன்ன உயிரான்மா என்று சொல்லப்படும் பொழுது இந்த குரு சொன்ன முறைப்படி நாம் நினைவை செலுத்தினாலே போதுமானது. யார் என்று தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. அவருடைய முகமோ உடலோ எதுவுமே நமக்கு தேவையில்லை. சொன்ன முறைப்படி குருவோடு இணைந்து செயல்பட்டால் எல்லாமே காந்த புலனறிவின் ஒன்று கொண்டு இணைந்த நிலைகள் கொண்ட செயல்பட்ட இயக்கம்தான். ஆகவே தெரிந்துதான் எடுக்க வேண்டும், நினைத்துத்தான் எடுக்க வேண்டும், அவர்களை முகத்தை நினைக்க வேண்டும், உணர்வை நினைக்க வேண்டும், உடலை நினைக்க வேண்டும், எதுவுமே இல்லை. குரு சொன்ன முறைப்படி நாம் அவர் எப்படி ஆன்மாக்களை விண் செலுத்தினாலும் அழியா ஒரு சரீரம் பெற செய்தாரோ அங்கே சப்தரிஷி மண்டலத்துடன் இணைய செய்து இன்னொரு உடல் பெறும் நிலைகளை அங்கே எப்படி கருக்கி அந்த உயிரான்மாவை ஒளியின் சரீரமாக ஒளியின் சுடராக அந்த அறிவாக நிலைத்து வாழும்படி நம் குரு போகர், ராமலிங்க அடிகள், விவேகானந்தர், ரா இது போன்று எத்தனையோ ஐயப்பன் போன்ற எண்ணில் அடங்காத அவர் எப்படி செலுத்தி அவர்களை சப்தரிஷி மண்டலத்துடன் இணைய செய்தார். இதை போன்று நம்முடன் வாழ்ந்து வளர்ந்த முன்னோர்கள் மூதாதைகள் அனைவரையுமே நாம் விண் செலுத்த முடியும். அவர்களை அங்கே அழியா ஒளி சரீரம் பெறச் செய்ய முடியும். இது குரு சொன்ன உபதேச கருத்துக்களை மீண்டும் மீண்டும் பதிவு செய்து அவர் உணர்வோடு நாம் கண்களை திறந்து கண்களை மூடி திரும்ப திரும்ப எண்ணி ஏங்கினால் அவர் எப்படி விண் செலுத்தினாரோ அதுவே நமக்கு அந்த குரு வழி அருள் வழியாக சரியான பாதையை காட்டும். அந்த உணர்வோடு நாம் செயல்படுத்த அந்த ஆன்மாக்களும் எளிதில் விண் செல்லும். குரு சொன்ன அந்த மிதப்பது போன்ற நாமும் இந்த புவியின் பின் பிடிப்பிலிருந்து சிறுக சிறுக இந்த சப்தரிஷி மண்டல ஈர்ப்போட்டத்திலே அந்த எல்லையை அடையக்கூடிய நிலையாக ஒவ்வொரு நாளும் அந்த விண் செல்லும் உணர்வை நாமும் படிப்படியாக நமக்குள் வளர்த்துக் கொள்ள இது ஏதுவாகும்.